துதிகளால் கட்டுகள் உடையும். பவுலும் சீலாவும் மக்கெதோனியா தேசத்தில் பிலிப்பு பட்டணத்தில் கர்த்தருடைய சுவிசேஷ வார்த்தைகளை அறிவித்து ஜனங்களுக்கு விடுதலை கொடுத்தது நிமித்தமாக ரோம அதிகாரிகளால் ஜனங்களால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. பவுலையும் சீலாவையும் பிடித்து இழுத்து அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து அநேக அடிகளை அடித்து அவர்களை சிறைச்சாலையிலே தள்ளி தொழு மரத்தில் அவர்கள் கால்களை கட்டி வைத்தார்கள். சிறைச்சாலையில் பவுலும் சீலாவும் என்ன செய்தார்கள் தெரியுமா? கால்கள் கட்டப்பட்ட நிலையிலும் கூட தேவனை துதித்து பாடிக்கொண்டே இருந்தார்கள். சிறைச்சாலையில் இருந்த அனைவரும் அந்த பாடல்களை தேவனை துதிப்பதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். உடனே மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி உண்டாகி கதவுகள் எல்லாம் திறந்து அவங்க கட்டுகள் எல்லாம் அவிழ்ந்து போனது. ஏசப்பா பவுலும் சீலாவும் துதித்த ஜெபத்தை கேட்டு அவர்கள் கட்டுகளெல்லாம் அறுத்து விட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக கஷ்டங்களும் துன்பங்களும் பாடுகள் பிரச்சனைகள் நமக்கு நேரிடும் போது நம்மால் ஜெபிக்கவே முடியாது, துதிக்க முடியாது. தேவனை விட்டு நாம் பின்வாங்கி சோர்ந்து போயிடுவோம். ஏசப்பாவை பவுலும் சீலாவும் அந்த பாடுகளின் மத்தியில கட்டுகளின் மத்தியில தேவனை துதிக்கும் போது எப்படி விடுதலை கொடுத்தாங்களோ அதே போல பிரச்சனைகளின் மத்தியில தேவையின் மத்தியில தேவனை துதிக்கும் போது ஏசப்பா நம் வாழ்க்கையில் நம்ம கட்டுகளெல்லாம் மாற்றி ஜெயத்தை கட்டளையிடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதி.